Pallandu Vazhga YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சிஸ்டம் யூஸ் பண்றது, மொபைல் ஃபோன் யூஸ் பண்றது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு சகஜமாயிருச்சு. இன்னைக்கு பெண்கள் வேலைக்கு போனாலும், அதாவது அந்த காலத்துல கணக்கா பிள்ளைன்னு சொல்லிட்டு சம்மணம் போட்டு உட்கார்ந்து கணக்கு எழுதுற வேலை இருக்கும். அதை ஆண்கள் பார்த்தாங்க, பெண்களும் கூட வந்து கணக்கு பார்க்குற வேலை இதெல்லாம் பார்த்துருக்குறாங்க. ஆனா இன்னைக்கு பில் அடிக்கிறதுக்கு முதற்கொண்டு, அதே மாதிரி வந்து ஒரு கடைக்கு போனோம் அப்படின்னா ஒரு ஜாமான் வாங்கிட்டு கால்குலேட்டர்ல கால்குலேட் பண்ணி கொடுக்குறது, இல்லை மொபைல் ஃபோனில் ஸ்கேன் பண்ணி ஜிபே பண்ணுறது, இந்த மாதிரி வந்து ஸ்க்ரீனிங் யூஸ் பண்ணுறது அதிகமாக இருக்குது. இதை யூஸ் பண்ணுறதுக்கும் நம்மளோட வெயிட் ப்ராசஸ்க்கும் உடல் எடைக்கும் வந்து ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா, இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காவது நம்ம வெளியில போயிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்ப எல்லாமே சிஸ்டமேட்டிக்கா ஆனதுனால என்ன ஆயிடுச்சு, இருந்த இடத்துலயே நம்ம எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கோம். உழைப்புங்கிறதே இல்லாம போயிடுச்சு. ஸோ கண்டிப்பா நம்ம வந்து இதுக்கான ஒரு டைமை ஒதுக்கி, இப்போ நம்ம முடியல அப்படின்னா இதுக்காகவே ஒரு டைமை ஒதுக்கி உடற்பயிற்சிங்கிற மாதிரி ஒரு 30 நிமிஷம் நம்ம டெய்லியும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு உடல் பருமன் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதே மாதிரி இன்னைக்கு அலுவலகங்கள் போறாங்க இல்லையா பெண்கள், நீங்க சொன்ன மாதிரி இருந்த இடத்துலயே ஆர்டர் பண்ணி ஃபுட் வாங்குற பழக்க வழக்கம் இன்னைக்கு வந்திருக்கு.
ம். ம்.
ஸ்விக்கி, சொமேட்டோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல இருந்த இடத்துலயே ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, இது எல்லாமே உடல் எடை போடும்னு தெரியும், இது சாப்பிட்டா நமக்கு செட் ஆகாதுன்னு தெரியும், ஆனாலும் நாக்கை கட்டுப்படுத்த முடியல. அது போக இன்னைக்கு கலாச்சாரமா அது இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அப்படிதான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னு வைங்களேன், அப்புறம் நம்மளுக்கு அடுத்த ஜென்ரேஷன், நம்மளோட ஜென்ரேஷன் இதே ஜெனட்டிக் பிரச்சனையாக தான் அது போகும்.
ம்.
இப்போ நம்ம கண்ட்ரோலாக இருந்தால் நம்ம குழந்தைங்களுக்கு அந்த பிரச்சனை வராது.
ம். ம்.
ஸோ ஒவ்வொரு பெற்றோருமே என்ன நினைக்கணும் அப்படின்னா, நமக்கு அப்புறம் அந்த ஜென்ரேஷன் நல்ல ஆரோக்கியமாக வரணும்னு தான் நினைக்கணும். ஸோ அதுக்காக நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல விஷயங்களை சின்ன குழந்தைங்கள்ல இருந்தே அவங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். கண்டிப்பாக அந்த ஜங்க் ஃபுட்டு, fast food, இந்த மாதிரி ஸ்விக்கியில் உடனே ஃபோன் பண்ணி சொல்லி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களை குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைக்கணும்.
கட்டுப்படுத்தணும். சரி, இப்போ உணவு வகைகளுக்குள்ள நம்ம வந்துடலாம். உடல் எடை குறைவதற்கு என்னென்ன உணவு முறைகளை எடுக்கலாம், என்னென்ன ஃப்ரூட்ஸ் சாப்பிடலாம்னு சொல்லுங்க. சித்த மருத்துவத்துல அதுக்கான இடம் கொடுத்துருக்காங்களா?